சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்க, கமலஹாசன் தயாரிக்க, சுந்தர் சி இயக்க ஒரு படம் தயாராகுது அப்படின்ற செய்தியெல்லாம் வந்து, அதுக்கப்புறம் சுந்தர் சி இந்த படத்துலேருந்து நான் விலகிக்கிறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு விலகிட்டார். கமல்ஹாசன் அவர்கள் வந்து ஒரு விளக்கம் கொடுத்துருக்கிறாரு. நான் வந்து முதலீட்டாளவன், படத்தை நாங்கள் எடுக்க தயார், ஆனால் நட்சத்திரத்துக்கு வந்து ரஜினியை சொல்கிறார், இந்த கதை வந்து பிடிக்கல, சுந்தர் சி சொன்ன கதை வந்து பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இப்போ இவர் சொன்ன கதை பிடிக்கலன்னா என்ன, வேற யார்கிட்ட இருந்து கதை வாங்கியிருக்கலாம் இல்லையா? சுந்தர் சியை ஏன் தூக்குனாங்க அப்படின்றது தெரியல. இதனால வந்து சோசியல் மீடியாவில் வந்து பல பல பேர் பல விதமாக வந்து பேசுகிறாங்க, எழுதுறாங்க. அதனால குஷ்பு வந்து என் கணவரை பற்றி யாருன்னா இப்படி பேசுனீங்கன்னா என்னுடைய செருப்பு நம்பர் 41 அடிப்பேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காங்க. அவ்வளோ கடுமையாக வந்து குஷ்பு சொல்லியிருக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். இந்த படத்தை யார் இயக்குவாங்க? வெங்கட் பிரபுவா, கார்த்திக் சுப்புராஜா, லோகேஷ் கனகராஜா?